வெள்ள நிவாரண பணி காலகட்டங்களில் நம்ம உமரிக்காடு அப்படிங்கிற பகுதியை கடந்து போகும்போது இங்கே தௌஃபிக் பாய் அப்படின்னு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு பல்வேறுபட்ட கடினங்கள் அவங்க வீட்டெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்றைக்கும் அங்கே தான் வந்திருக்கிறோம். இப்பயும் தண்ணி வந்து ஊறுது, தண்ணி வடியவும் இல்லை, தண்ணி வந்து வடிஞ்சாலும் அந்த ஈரம் வந்து மாறவும் இல்லை. இன்னும் வீட்டுக்குள்ளேயும் முழுக்க ஈரமாக தான் இருக்குது தர ஃபுல்லாக. ஏன்னா ஊறி ஊறி வருதான். இந்த சூழல்ல தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு இருப்பிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக நம்ம செய்யணும் அப்படின்னு நம்ம நினச்சோம். அதற்கான ஒரு முதல் கட்ட தொகையாக முப்பதாயிரம் ரூபாய் அவங்கள்ட்ட இப்போ ஒப்படைக்கிறோம். இதை உதவி செய்தவங்களுக்கு நிறைய நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிறோட முதல் வழி புறக்கணிப்பு தான். அது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆனாலும் அல்லாஹ் இருக்கிறான், நமக்கு ரசூலோட வழி இருக்கு அப்படிங்கிறதுல ஈமானை வலிமைப்படுத்தி கொண்டு மறுமை நோக்கி நகருகிற உள்ளங்களை நான் நிறைய பார்த்துருக்கேன். அந்த வகையில தௌஃபிக் பாய் அவங்களுடைய குடும்பத்துல அவங்களுடைய குழந்தைகள்கிட்ட இதை நாங்கள் ஒப்படைக்கிறோம். வாங்க.
Thanks.
ஆமா, அல்ஹம்துலில்லாஹ். நல்லபடியா உங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு நல்ல குடியிருப்பை இறைவன் சீக்கிரம் அமைச்சு தரட்டும்.